இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இலங்கை பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலினால் கடும் தாக்கம் ஏற்பட்ட போதிலும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கை ஒட்டுமொத்தமாக குறிப்பிடத்தக்க பொருளாதார நிலையை அடைந்துள்ளது. பிரதான பொருளாதார குறிகாட்டிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடைந்த பொருளாதார நிலைகள் வருமாறு: சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியுடன் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் மீண்டும் நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்பும் நோக்கத்துடனேயே இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்றது. அதற்கமைய நாட்டின் வருமானத்தில் முக்கிய பங்கை வகிக்கும் வரி வருமானம் கடந்த ஆண்டில் சாதனை அளவிலான வருமானமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொன்னூற்றி மூன்று வருடங்களுக்கு பின்னர் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரலாற்றில் அதிகூடிய வருமானமாக இரண்டாயிரத்து இருநூற்றி மூன்று பில்லியன் ரூபாய் வருமானத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஈட்டியுள்ளது. இது ஆண்டின் இலக்கு வருமானத்தை விட முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய் மேலதிக வருமானம் என்பதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டோட ஒப்பிடுகையில் இது பதினைந்து சதவீத வளர்ச்சியாகும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளின்படி வரி வருமானம், வரிசாரா வருமானம் மற்றும் மானியங்களுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள மொத்த அரச வருமானம் நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாவாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களுடன் ஒப்பிடுகையில் முப்பத்தி ஐந்து சதவீதம் வளர்ச்சியாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பதினொன்று மாதங்களில் தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட ஆரம்ப கணக்கு மீதி பிரைமரி அக்கவுண்ட் சர்ப்ளஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் பன்னிரண்டு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதுடன் பத்தொன்பது தசம் மூன்று பில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான பொருட்கள் உள்நாட்டு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது.